உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Selvaraghavan டைரக்ஷனில் நம்ம சூர்யாவுடைய ngk படத்துடைய teaser வந்து நேற்று தான் ரிலீஸ் ஆகி தற்போது சோஷியல் மீடியாக்கள் எல்லாத்துலையுமே வைரலாக பரவிட்டு வருது. என்னதான் அந்த teaser வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி லீக் ஆயிருந்தாலும் யூடியூப்ல தற்போது 5 மில்லியன் வியூஸை கிராஸ் பண்ணி ஒரு மேசிவான ரெக்கார்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. அதுலேயும் நம்ம சூர்யாவுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட இந்த teaser வந்து வேற லெவலில் வெறித்தனமாக இருந்தது. இந்த சமயத்தில் நம்ம suriya ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய சர்ப்ரைஸாக தற்போது KAAPPAAN படத்துலேருந்து மேலும் ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, ngk படத்தை தொடர்ந்து நம்ம suriya வந்து ஆல்ரெடி KV Anand டைரக்ஷனில் KAAPPAAN படத்தில் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து ஆல்ரெடி 80% வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இந்த சமயத்தில் ஒரு பிரேக் அப்புறமா தற்போது நம்ம suriya இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து திருப்பி ஸ்டார்ட் பண்ண போறாரு. இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து February 20 வந்து சென்னையில் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. February 20th இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து சென்னையில் இருக்க YM ஸ்டுடியோஸில் தான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி தகவலும் தற்போது கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கான ஒட்டுமொத்த ஷூட்டிங்குமே சென்னையில் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி இந்த படத்தை August 15 release பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு வருது. ஸோ ஏப்ரல் மந்தில் வந்து ngk படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா KAAPPAAN வந்து ஆகஸ்ட்டில் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு வருது. ஸோ கண்டிப்பாக suriya ஃபேன்ஸ் எல்லாருக்குமே பேக் டு பேக் ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டே காத்துட்ருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சரி, இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆயிருக்க நம்ம சூர்யாவுடைய ngk teaser வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷனை வந்து ஃபில்ஃபில் பண்ணியிருக்கு அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் ngk KAAPPAAN அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு படத்தில் எந்த படத்துக்காக நீங்கள் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.